அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான தகவலை வந்து நம்ம பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வைகாசி ஒன்று, சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி காலையில் ஒரு பத்தரை மணி சுமாருக்கு நான் ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்தது. கொஞ்சம் மனம் கனகனத்த குரலில் வந்து ஒருத்தவங்க வந்து பேசினாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏஎல்பி படித்தவங்க தான், சரிங்களா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் கடந்த வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை காலையில், சரிங்களா, கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீட்டில் வந்து தங்க பொருளை கழட்டி வச்சோம். ஒரு குறிப்பிட்ட மூன்றரை பவுன் நகை மட்டும் காணும். அது எங்களுடைய பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து என்னுடைய மருமகன் சம்மந்தமானது, சரிங்களா. மருமகன் ஃபங்க்ஷனுக்கு வரலை, அவருடைய தங்கச்சின்னா என்னுடைய மகள் அணிஞ்சிருந்தாங்க. வீட்டில் வந்து கழட்டி வச்சுட்டேங்கிறாங்க. இப்போ பொருளை காணோம். வெள்ளிக்கிழமை இரவுலேருந்து தேடணும். சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாளாக தேடி இருக்கோம். தங்க பொருள் தட்டுப்படவே இல்லை சார். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, சாப்பிடவே முடியலை. பேருக்கு ஒரு உப்புமா கிண்டி சாப்பிட்டோம் சார். வீட்டுக்குள்ளே அவ்வளோ மன அழுத்தம், கஷ்டம். மூன்றரை பவுன் நகை சார். நம்ம பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சம்மந்தார் வீட்டில் வந்து நம்ம தப்பாக நினச்சிடக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்குது. பொண்ணும் ஊருக்கு போகணும், என்ன பதில் சொல்லணும்னு தெரில. மருமக பிள்ளைகிட்ட சொல்லிட்டோம் இப்படி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால், சரி பாராமல் தேடி பாருங்கள் கிடச்சிரும் அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னார். இருந்தாலும் கவலையாக இருக்குது சார் அப்படின்னாங்க. அவங்க வந்து ஒரு பிரசன்னம் போட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இல்லைம்மா நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கேம்மா, பிரசன்னம் போட முடியாது. நீங்கள் ஏஎல்பி படித்ததுனால உங்களுடைய அட்ச லக்னம் என்ன, அட்சய நட்சத்திர புள்ளி என்ன, தொலைத்தது யாருன்னா உங்கள் மகாங்கிறீங்க, அவங்களுடைய விவரம் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்று அவங்களுக்கு வந்து ரிஷப அட்சலக்கணம் போகுது, ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் போகுதுங்க, சரிங்களா. இதான் அவங்க சொன்ன குறிப்பு, சரிங்களா. அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக இந்த காலச்சக்கரத்தின் இயக்கத்தில், சரிங்களா, கோச்சார குரு ரிஷப ஏஎல்பிக்கு எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவருங்க. அவர் எங்கே வர்றார்? லக்னத்தில் வந்துக்கிட்டு இருக்கார், சரிங்களா. கார்த்திகை ரெண்டுங்கிறதுல இருக்கிறார், சரிங்களா. கோச்சார சூரியன் இன்னைக்கு கார்த்திகை ரெண்டுங்கிற வைகாசி முதல் தேதிங்கிறனால ரிஷபத்துக்குள்ளே வந்திருக்காருங்க, சரிங்களா. பின்னாடியே யார் வர்றாருன்னா சுக்கிரன் சொல்லி ஒரு ஆள் இருக்கார். அவர் பாருங்க பரணி நாலுங்கிற நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரு. இவரும் அப்படியே பின்னாடியே கொஞ்சமாக நகண்டு எங்கே வந்துடுவார்? ரிஷபத்துக்கு வந்துடுவார், சரிங்களா. அப்போ நம்ம ஆசிரியர் ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, ரிஷப அட்சலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன், எட்டாம் அதிபதி யாருன்னா நம்ம குரு பகவான், சரிங்களா. இவங்க எல்லாரும் எங்கே வர்றாங்க? லக்னத்துக்கு வர்றாங்க. அப்போனா பிரச்சனைகள் இந்த ஜாதகரை தேடி வரணும்னு இருக்குது. இது வந்து பொதுவாக நம்ம ரிஷப அட்சலக்கணம் யார் யாருக்கெல்லாம் போதும் எல்லாருக்குமே இது பொருந்துங்க.
சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அவங்களோட கிரக அமைப்புகள் இப்போ உதாரணத்துக்கு கடகத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னாங்க. சரிங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்தில் எதுவும் கிரகங்கள் இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், ஏம்மா தங்க பொருள் வந்து உங்களை விட்டு போக பிராப்தம் கிடையாது. சரிங்களா? வீட்டுக்குள்ளே தான்மா இருக்கும், கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் பிரசன்னம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தின்படி நான் வண்டியில் போகிறப்ப ஃபோனில் கேட்குறேன். சரிங்களா? ஏதாவது கிரகங்களுக்கு இந்த இடத்துல இருக்கான்னு கேட்குறப்ப அவங்க வாய் வார்த்தையாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்பொழுது நான் சொன்னேன், ஏம்மா கவலைப்படாதீங்கம்மா, பொருள் அங்கே தான்மா இருக்கும். அப்படின்னா என்ன சார், வெள்ளிக்கிழமை நைட்டு காணாமல் போயிருக்கு சார், சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் போயிடுச்சு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, என்ன சார் மூன்றரை பவுனு சார் அப்படின்னாங்க. நான் கவலைப்படாதீங்கம்மா, நம்ம ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் எங்கே உருவானதுன்னா நீம் கரோலி பாபா ஆசிரமத்தில் ஆலமரத்துக்கு கீழே உருவானது. என்னுடைய மைண்டில் வந்து அந்த இது வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏம்மா மனசை தளர விடாதீங்க, மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக உட்காந்து நீம் கரோலி பாபா மனசை நினச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே பொருளை தேடி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பொருள் கிடைக்கும் அப்படின்னு. என்னங்க சார் சொல்கிறீங்க, வேறு எதுவும் விவரம் இருக்கானாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கோச்சார கிரகங்களும் இன்றைக்கி சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் போய்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரால் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, கிரக நிலையில் வந்து அப்படி தான் காமிக்குது. பொருள் தொலைவதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை அப்படிங்கிறத உங்களுடைய மகள் ஜாதகம் உணர்த்துது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக மட்டும் இருங்கம்மா அப்படின்னு உன்னை ரொம்ப மனசு பேதலிச்சாங்க. சரிங்க சார் நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் தேடி பார்க்கணுன்னு வச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குங்க, திரும்ப அவங்களே ஃபோன் பண்ணாங்க. சார் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார், மூன்றரை பவுன் நகை கிடச்சிடுச்சு அப்படின்னாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, வெள்ளிக்கிழமை இரவு தொலைஞ்சிருக்கு, தொலைக்கப்பட்டிருக்கு. அதாவது தொலைஞ்சதாக அவங்க உணர்றாங்க. வெள்ளிக்கிழமை தேடுறாங்க, சனிக்கிழமை தேடி இருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை தேடி இருக்காங்க, திங்கக்கிழமை ஃபுல்லாக தேடி இருக்கிறாங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலை வரைக்கும் தேடி இருக்காங்க. ஆனால் பொருள் தட்டுப்படலை, வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு. சரிங்களா? அப்புறம் அந்த இறைவனோட அருளால் நீம் கரோலி பாபாவோட அனுகிரகத்தாலையும் நம்ம ஜாதகத்தில் அவங்க நம்ம கேட்குற ஒரு சில கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு கேட்குறப்ப அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால பொருள் தொலைப்பதற்கான பிராப்தங்கள் இல்லைங்கிறத ஜாதகம் உணர்த்துது. அப்புறம் இந்த ஜாதகி பொருளை தொலைக்குங்கிற சந்தர்ப்பங்கள் இல்லை அப்படின்னும் அவங்களோட டேட்டா பர்த் டைம் பர்த் நம்மகிட்ட இல்லை, அவங்களோட ஜாதகமும் நம்ம ஃபுல்லாக வாங்கலை. அப்படி வாங்கினா இதில் வந்து பதிவிட்டிருப்பேன், இல்லை. சரிங்களா? இதை நான் ஏன் சுட்டி காமிக்கிறேன் அப்படின்னா, அந்த நீம் கரோலி பாபாவை அவங்க நினச்ச உடனேயுமே அவருடைய அனுகிரகத்தால் அந்த மூன்றரை பவுன் நகை கிடச்சிருக்கு. ஒரு கண்ணாடி பவுலில் அந்த ஒரு பொருள் மட்டும் உள்ளே போட்டு பீரோவுக்கு வச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? எடுத்துட்டாங்க, எப்படியோ கிடச்சிருச்சு. கண்ணாடிங்கிறது என்னங்க? சுக்கிரனுங்க. சரிங்களா? பன்னிரெண்டுங்கிறது மறைவிடம். இன்னைக்கு கோச்சார சுக்கிரன் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் பன்னிரெண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க, மறைஞ்சிருக்குன்னு இருக்காரு. சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை, கிடைச்சிட்டது. சரிங்களா? இதை நான் ஏன் இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, கோச்சார குரு பகவான் அட்சய லக்னம் ரிஷபம் யார் யாருக்கெல்லாம் போதும், அவருக்கு வந்து எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர் யார் அப்படின்னா தங்க பொருள், பெரும் பணம் இதெல்லாம் அவங்க வந்து இலக்கணுங்கிற கட்டாயம் வந்துடும். அப்படின்னா அவங்களோட அட்சய லக்னத்துக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கான்னு பாருங்கள். பார்த்து தன்னைத்தானே தற்காத்துக்கோங்க. வீட்டுக்குள்ளேருந்து ஒரு கழுத்தில் ஒரு நகை போட்டு போறீங்களா, கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஆற்றுல குளித்தேன், குளத்துல குளித்தேன், திருச்செந்தூர் கடலை துள்ளி குதிச்சு குதித்தேன், கழுத்துலையா கலந்து நகை போயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? மாமியார் இருக்காங்களா, பந்துஸ்தை வச்சுக்க சொல்லுங்கள். கொஞ்ச காலத்துக்கு இந்த கோச்சார குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பாரா, அப்படியே நகண்டு போட்டுமே, போனதுக்கப்புறம் இருக்க தங்கத்தலம்பெல்லாம் கழுத்தில் போட்டு நீங்கள் எங்கெல்லாம் போயிட்டு வாங்களேன். சரிங்களா? ஒன்றும் பாதிப்பு வராது. சரிங்களா? அப்போனா பணம் அதிகமாக கொண்டு போகக்கூடாது, தங்கப்பொருள் அதிகமாக கழுத்தில் அணையக்கூடாது. யார்? ரிஷப அட்சலக்கணம் போகிறவங்க. அப்படி நம்மளுக்கு நம்மளே அலர்ட்டாக இருந்துக்கிட்டால் நம்மளை தற்காத்துக்கிட முடியும். சரிங்களா? ஒரு பொருள் தொலைஞ்சிட்டா எவ்வளோ மனவேதனைப்படுறாங்க அப்படிங்கிறது உணர முடியும். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உடனே அவங்க வந்து சந்தோஷமாக சொன்னாங்க, கிடச்சிருச்சுன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், ஏம்மா நீம் கரோலி பாபா படத்தை ஒன்று வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கீங்க பொருள் கிடச்சிருச்சுன்னு, அந்த சந்தோஷத்தில் எனக்கும் ஒரு நீம் கரோலி பாபா படம் ஒன்று வாங்குங்க, அமேசான்லையும் ஃப்ளிப்கார்ட்லையும் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் அதை ஒரு படத்தை வாங்கி வச்சதில்ல. உங்கள் பேர் புண்ணியத்தில் எனக்கு ஒரு படம் வரட்டும் அப்படின்னு. சரிங்க சார் வாங்கி தரேன் அப்படின்னாங்க. அதாவது அட்சலக்கணம் பத்ததி படிக்கிறவங்களுக்கும் ஏஎல்பி ஜோடம் பார்க்குறவங்களுக்கும் அந்த நீம் கரோலி பாபாவோட அனுகிரகம் எப்பயும் உண்டுங்கிறத இன்றைக்கி நாங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்துக்கிட்டோம். சரிங்களா? இப்படி எளிய முறை ஜோடமாக இருக்கிறது. டூ வீலரில் போய்கிட்டே இருக்காங்க, ஃபோனில் வருது, இந்த கிரகங்க இருக்கா அந்த கிரகங்க இருக்கான்னு கேட்டுட்டு காதில் செய்தி வாங்கிட்டே சொல்லிட்டோம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே. அதனுடைய பலன் வந்து நடக்குது அப்படிங்கிறது ஏஎல்பி ஜோடத்தோட அருமையான ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது தான். இதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்ந்திருப்போடு முக்கியாகும். அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாவுக்கும் இந்த தரத்தை நன்றி தெரிவிக்கிறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா இன்றைக்கி நகை வந்து அதிகமான விலை போய்கிட்டு இருக்குது. மூன்றரை பவுனுங்கிறது வந்து எப்படி பார்த்தாலும் என்னுடைய மனத்துக்கு எப்படியும் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வரும்னு நினைக்கிறேன். ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் தொற்றும். அதுவும் தனது பொருள் கிடையாது, தன்னுடைய கணவனுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறப்ப வந்து அதுவும் தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப வந்து அந்த பதட்டம் படோட வந்து அதீதமாக இருக்குங்கிறத தான் உணர முடியும். சரிங்களா? அதனால் ரிஷப அட்சலக்கணம் போகிறவங்க குடும்பம் வரைக்கும் தன்னுடைய பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய சிறு வேண்டுதலாக வைக்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.